ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, முடக்கத்தான் கீரையை வந்து நம்ம எப்படி விதை போட்டு வளர்க்குறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இதுதான் முடக்கத்தான் கீரை. இந்த கீரை வந்து ஈஸியாக அதுவே வெடித்து அந்த விதையெல்லாம் வெடித்து அதுவே தானாக வந்து தொட்டியில் விழுந்துடும். எல்லா பக்கமும் பரவக்கூடியதான் இந்த முடக்கத்தான் கீரை. இங்கே பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரையோட விதையை நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். காஞ்சதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி இருக்கும் பாருங்கள். இந்த கருப்பாக இருக்கிறத வந்து முடக்கத்தான் கீரையோட விதை. இந்த விதையை நீங்கள் சும்மா போட்டு விட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து முடக்கத்தான் கீரை வந்து முளைக்கும். இந்த கீரையை நாம் அடிக்கடி உணவில் எடுத்துக்கிட்டு வந்தோம்னா மூட்டு வலியிலேருந்து எல்லாமே ஈஸியாக சரியாகும். அதுக்கப்புறம் இந்த கீரையை நம்ம தோசை மாவில் கூட அடை செஞ்சு சாப்பிட்லாம், சட்னி செஞ்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கீரை வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த கீரைக்கு வந்து நிறைய இருக்குது. அதனால் மொட்டை மாடி கார்டனில் தொட்டியில் வந்து அது ஈஸியாக வளரக்கூடியது. எல்லா தொட்டியிலையும் வெடித்து அந்த விதைகள்லாம் பரவும், ஈஸியாக வளரக்கூடியது. இதனோட இலைகள்னு பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி இருக்கும் பாருங்கள், ஊசி ஊசியாக இருக்கும்.